ஸோ இதுக்கு முன்னால் கிளாஸில் என்ன பார்த்தோம்னா, வாழ வேண்டிய வயசில் நாங்கள் எதுக்காக உக்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்ற கேள்வியை நான் கேட்டேன். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் மனிதனால் உணரக்கூடிய உயர்ந்தபட்ச சந்தோஷம் அப்படிங்கிறதே என்னவா மாறிடுச்சு அப்படின்னா உடலுறவாக மாறிடுச்சு. இதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தானம் பண்ணுவாங்க, இல்லாத ஒருத்தனுக்கு தானம் பண்ணுனா அவங்க மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் இப்போ தானங்கிற கான்செப்டே இல்லாமல் போயிடுச்சு. நான் எதுக்கு நான் சம்பாதிக்கிறத, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத நான் சேமித்து வச்சாதானே கடைசி காலத்தில் எனக்கு உதவும் அப்படின்னு எல்லா காசையும் அவங்க அவங்க சேமித்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அதனால் அவங்க வந்து ஒரு சேஃப்டி கிடைக்குதா அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம் இல்லை. இப்போ நம்ம அந்த விஷயத்துக்கு போக வேண்டாம். பட் தானம் கொடுத்தால், யாரு என்னன்னே தெரியாத ஒருத்தருக்கு தானம் கொடுத்தா அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அதை யாரும் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் இப்போ ஒரு ஏதோ ஒரு ஜெயிச்சா சந்தோஷம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலத்தில் ராஜாக்கள் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு 130 கோடி பேர் இருக்கிற இந்த காலத்தில் ஒவ்வொருத்தனும் டெய்லி ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? அப்போ சந்தோஷத்தை எப்படி உணர்றது? முடியாது. அப்போது நீங்கள் எப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னாலும் மனிதனால் உணரக்கூடிய உயர்ந்தபட்ச சந்தோஷம் உடலுறவு அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. ஆனால் உண்மை அதுதானா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த மெடிடேஷனில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச சந்தோஷம் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த உடலுறவால் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் 1000ல் ஒரு பங்கு தான். ஆனால் மெடிடேஷனில் அந்த சந்தோஷம் கிடைக்கிறது எப்போங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதுக்கு நம்ம எவ்வளவு பொறுமையாக இருக்கணும்னு தெரியாததுனால உங்களுக்கு தெரிஞ்சது என்ன, உடலுறவு எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். அப்போது அதில் மனிதன் மூழ்கிட்டான். ஸோ அதுதான் இப்போ இருக்கிற மனிதர்களுடைய பெரிய பிரச்சனை. அதனால் என்ன பண்ணுறான், நல்லா படிக்கணும், நல்லா வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி சந்தோஷத்தை அனுபவிக்கணும். ஸோ அதனால் அது வரைக்கும் எதையுமே பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போது இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பையன் கல்யாணம் பண்ணும்போதே இப்போ குறைந்தபட்சம் 27 வயசு ஆயிடுது. அதுக்கு மேல் அப்போ தான் நான் செட்டில் ஆகிட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணம் வருது. அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணுறான், ஏதாவது ஒன்று போராடுறான். நான் படிக்கிறேன், நான் வேலை தேடுறேன், வேலை கிடைச்சிருச்சு, வேலையில் நல்ல பொசிஷனுக்கு போகணும், இதே வேலையாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். எந்த இடத்துலையும் நம்ம சந்தோஷமாகவே இல்லை.
இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த உடலுறவு தான் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட உடலுறவும் உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்குதா அப்படின்னா இல்லை. எப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு ஆர்வம் உண்டாகுதோ அது தவறில்லாத உடலுறவுக்குண்டான ஆசை. ஒவ்வொரு விலங்கினங்களும் நீங்கள் உற்று கவனித்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடக்குது. அதுவாக வந்து ஏதோ மாதத்தில் ஒரு நாள் இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுவோம், அப்படியே போயிட்டு இருக்கும்போது அதுக்கு தோணும், அப்போ அது உடல் உறவு வச்சுக்கும். ஆனால் மனிதன் இப்போ என்ன ஆயிட்டான், அது ஏதோ ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி திரும்ப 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 யோசித்து அந்த வயசெல்லாம் கிராஸ் பண்ணி இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவன் காமம் இல்லை உடலுறவு பற்றிய எல்லா விஷயங்களும் அவன் தலையில் போய் உக்காந்துக்குச்சு. அதனால் என்ன ஆகுது, நல்லா காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு பதிலாக காலையில் நல்லா போத்திக்கிட்டு 7:30 வரைக்கும் எதையாவது ஒன்று காம இச்சை வர மாதிரியான ஒரு விஷயங்களை தலையில் ஓட்டிக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிடறான். அவனுக்கு ஃபிசிக்கலாக எதுவும் நடக்கலை, ஆனால் தலையில் ஓட்டி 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 சந்தோஷம் அனுபவிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் உண்மையாலுமே ஒரு மனிதன் உடலுறவு அவன் சந்தோஷம் உச்சபட்ச சந்தோஷம் அடையணும் அப்படின்னா அவனுக்கு சரியான வயது என்னன்னா 18லேருந்து 24 வயதுக்குள்ளார தான் அவன் கல்யாணம் பண்ணணும். அப்போ தான் அவன் வந்து அட்லீஸ்ட் அந்த சுகத்தையாவது முழுமையாக அனுபவிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஏன் நீங்கள் 18 வயசில் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஸோ கவர்மெண்ட் என்ன சொல்லுது, 18 வயசில் கல்யாணம் பண்ணால் உடனே குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்தா அதை வளர்த்துறதுக்கு மெச்சூரிட்டி இல்லை, அதனால் 21 வயசு ஆணுக்கு 18 வயசு பெண்ணுக்குன்னு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு பதிலாக இந்த 18லேருந்து 24ங்கிறது ஒவ்வொரு ஜீனுக்குள்ளாரையும் எழுதியாச்சு. நீங்கள் சட்டம் போட்டு மாற்றுறது பெரிய பக்க விளைவுகளை தானே ஏற்படுத்தும். நீங்கள் என்ன பண்ணுங்க, கல்யாணத்தை பண்ணிக்கோன்னு சொல்லுங்க, ஆனால் குழந்தை பெறக்கூடாது. 21 வயசு ஆணுக்கு ஆகிற வரைக்கும், பெண்ணுக்கு 18 வயசு ஆகிற வரைக்கும் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்றத புரிய வைங்க, ஒரு சட்டம் போடுங்க. அதே மாதிரி அடுத்தது நீங்கள் நான் இப்படி சொன்ன உடனே கேட்பீங்க, அவன் இப்போ தான் படித்தே முடித்தான், 22 வயசில் தான் படித்தே முடித்தான், உடனே அவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறது, எப்படி நான் நம்பி பொண்ணு கொடுக்கறது? எப்பா அவன் தான் 21 வயசு வரைக்கும் நல்லா படிச்சுட்டானே, அதுக்கப்புறம் அவனுக்கு பொழைச்சிக்குவான்னு நம்பிக்கை உங்களுக்கு கிடையவே கிடையாதா? ஸோ அப்போது ஒரு மனிதன் மேலே நம்பிக்கையே இல்லாத கல்வியை தான் 22 வருஷம் நீங்கள் கொடுக்குறீங்களா? அதுக்கப்புறமும் அவர் போய் ப்ரூவ் பண்ணாதான் நீங்கள் பொண்ணை கொடுப்பீங்களா? இது என்னப்பா அநியாயமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுறோன்னா முட்டாள்தனமாக, ஏன் அவன் சாப்பாட்டுக்கு கூட அவன் சம்பாதிக்க மாட்டானா? 2 பேருக்கு சாப்பாட்டுக்கு கூட 2 பேர் 2 படித்தவங்க சேர்ந்து அவங்க பொழைச்சிக்க மாட்டாங்களா?
அவங்க நல்லபடியாக வாழ்கிற வரைக்கும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர வரைக்கும் அவங்கள ஆஹா ஓஹோன்னு நீங்கள் வளர்த்த வேண்டாம். அவங்களுக்கு குறைந்தபட்ச வாழ்க்கைக்கு நீங்கள் உதவலாமே. யாரையோ நம்பி 5 லட்சம் 10 லட்சம் கொண்டு போய் கொடுத்து மெடிக்கல் சீட் வாங்கினா 25 லட்சம் கொடுக்குறீங்க, 50 லட்சம் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி எவனையோ நம்பி கொண்டு போய் கொடுக்கறதுக்கு பதிலாக, எப்பா நீ கல்யாணம் பண்ணிக்க, உனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், மாதம் ஒரு 5000 நான் கொடுக்குறேன், ஏதோ ஒன்று பண்ணி நீ வந்து சந்தோஷமா இரு, அந்த டைமில் சந்தோஷமா இருன்னு நீ அவனுக்கு வந்து கொடுக்கலாமே. இந்த மாதிரி செஞ்சால் அவனுடைய உடலுறவு ஆற்றல் அவன் தலைக்கு ஏறுறதுக்கு முன்னாலேயே அவன் உண்மையான உச்சபட்ச சந்தோஷத்தை அவன் அனுபவிப்பான். அப்படி அனுபவிச்சுட்டான் நாட்டில் ஏன்பா குற்றங்கள் நடக்குது? அந்த மாதிரி அனுபவிச்சவன் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சதுன்னா கெட்டியமாக பிடிச்சிக்குவான். இந்த வேலை நல்ல வேலையா கெட்ட வேலையா, நான் வந்து வாழ்க்கையை அனுபவிக்கணுன்ற எண்ணத்தை ஏன் வளர்த்துக்கிறான், ஏன் வந்து அவனுக்கு இருக்க போகுது? அப்போ முதல்ல நீங்கள் வந்து கல்யாணத்தையே தள்ளி போடுறதுனால மனிதன் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்தோஷமான விஷயத்தையே நீங்கள் உணரலை. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க, நான் கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் வந்து வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது மாத்திரம் இல்லை, அதுக்கப்புறமும் அதே தான் வேலை அப்படின்னு உக்காந்துட்டு இருக்கிறீங்க, அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்க. இப்படி எல்லாம் இருக்கிறதுனால தான் 27 வயசுக்கு மேலே 30 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுறதுனால தான் ஏகப்பட்ட கள்ள தொடர்பு நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, இது சம்பந்தமாக கொலைகள் நடக்குது. நீங்கள் 18லேருந்து 24 வயசுக்குள்ளார ஒரு பையனையும் பெண்ணையும் சேர்த்து வைக்கலை அப்படின்னா இந்த சமுதாயம் இப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்ததுன்னா டெய்லி கள்ள தொடர்பு, கற்பழிப்பு, கொலை இது வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஏன் கட்டுப்படுத்த முடியாதுன்னா இதனுடைய ஆற்றல் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ நடந்துக்கிட்டு இருக்கு, வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை என்னதான் சட்டம் போட்டாலும் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை மீறி கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா இன்னும் பெரிய பிரச்சனை தான் வரும். அதுக்கு பதிலாக 18லேருந்து 24 வயசுக்குள்ளார ஒரு ஆணையும் பெண்ணையும் கல்யாணம் பண்ணி, ஆனால் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறோம், உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிற வரைக்கும் குழந்தை பெற்றுக்காதீங்க, ஆனால் சேர்ந்து இருங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுத்தா அது அவங்களுக்கு நல்லது தானே அப்படின்னு சொன்னார். ஸோ இது சம்பந்தமாக மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த கிளாஸ்லேயும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மீன் டைம் tinyurl.com/உணர்வுகளில் போனீங்கன்னா நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை கண்டிப்பாக எழுதுங்க. நன்றி.